ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த குடிசை வீடு எவ்வளோ அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாங்க இந்த குடிசை வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு. இது ஒரு கிராமம், கக்குவான்ற ஒரு கிராமம். காரனோடையிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் உள்ளே. இதுக்கு பக்கத்தில் தான் மேட்டுப்பாளையம்னு ஒரு கிராமம், அதுக்கப்புறம் எருமாட்டுப்பாளையம்னு ஒரு கிராமம். இந்த இடத்துல ஷூட்டிங் நடந்துகிட்ருக்குங்க. எவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த குடிசை வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி தான் இந்த சுற்றி இருக்கிற பண்ணைகளை பார்த்துட்ருக்காங்க. இங்கே இந்த கிராமத்தை சுற்றி ஃபுல்லாக விவசாயம் தாங்க பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வாழை மரம், ஒரு பக்கம் நெல், ஒரு பக்கம் இந்த கேழ்வரகு, இன்னொரு பக்கம் இந்த பழ வகைகள், தர்பூசணி, அது இதுன்னு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ தான் ஏரெல்லாம் ஓட்டி தயாராக வச்சிட்ருக்காங்க நாற்று நடுறதுக்கு. சும்மா இயற்கையான அருமையான ஊருங்க. சுற்றி மரம், கிணறு, அற்புதமான வயல்வெளி, அழகான பறவைகளுடைய சத்தம், இயற்கையான காற்று, மரங்கள், அடாடடா என்ன அருமையாக இருக்குங்க. குயில் சத்தம் பாட்டு கேக் குயில் சத்தம் பாட்டு கேட்குறதுக்கு. இந்த அம்மா வந்து ஏம்மா குடிசை உள்ளே இருக்கீங்க, எப்படி வந்து உட்காருங்கன்னாங்க. நான் ஒரு வீடியோ போடுறதுக்காக உட்காந்துட்டு இருந்தேன். Okay friends, bye.